மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை நான் பார்க்க போகிறோம். பொதுவாக மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆட்சி பலனத்தெலாம் இருக்கிறாரு விரயஸ்தானத்தில். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதம் இரண்டாம் தேதி உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது குடைவன் மற்றும் ஆறு குடைவனாக விளங்கக்கூடிய புதனும் வக்கரம் அடைகிறார். இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் புதனும் வக்கரம் ஆகிறார். ரெண்டு கிரகம் வக்கரமாகுது. இதில் ரெண்டு கிரகத்தில் எந்த கிரகம் மிக முக்கியமான கிரகம், நமக்கு அதிகம் பாதிப்பை தரக்கூடிய ஒரு கிரகம் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது உங்கள் ராசிநாதனாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் முதல்ல ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நம்ம மனசில் நல்ல எண்ணங்கள் உருவாகும். இல்லாட்டினா தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக உருவாகிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி சத்தியே சிந்தித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு வகையில் கவலை பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.